இது வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு, பழைய மாடல் தான், ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து வரும். இதில் என்ன பிரச்சனைனா ஹெட்லைட் பவர் இல்லை, ஹெட்லைட்டு பவர் இல்லாமல் இருந்துச்சு. பல்ப்பை பார்த்தேன், பல்பெல்லாம் கரெக்டாக தான் போட்டுருந்துச்சு. அப்புறம் பார்த்தேன் இந்த காயில் போச்சு. ரெட்டிஃபயர்னு சொல்லுவோம், ரெட்டிஃபயர்னு சொல்லுவோம், இல்லை ரெகுலேட்டர்னு சொல்லுவோம். இது போச்சு. இது போச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு வச்சுக்கிறேங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது போச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா இந்த இதான் புதுசு மாட்டியிருக்கேன் பாருங்க. ம் போச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டேங்க் கழட்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணி வயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை உருவி விட்டுட்டிங்கன்னா ஹெட்லைட்டு பளிச்சுன்னு எரியும். அதான் பவர் இல்லாமல் இருக்கும் ஹெட்லைட்டு. நீங்கள் இதை உருவி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பவர் இல்லாமல் இருந்து ரொம்ப டிம்மாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பவர் இல்லாமல் ஹெட்லைட் பவர் இல்லாமல் இருக்குது, பவராக வேணுமோ எது போச்சு செக் பண்ணணும்னா முதல்ல வந்து இந்த இதை உருவி விட்டுறணும். கழட்டி டேங்கை கழட்டி இதை உருவி விட்டிங்கன்னா ஹெட்லைட் பவராக எரியும். ரேஸ் பண்ணிங்கன்னா பல்ப் அடி ஆயிரும். அப்போனா இது போச்சுன்னு அர்த்தம். இதை உருவி விட்டு உங்களுக்கு இதாகலையா, பவராக எரியலையா, பல்பு எப்போ எரியிற மாதிரி தான் லேசாக தான் எரியுதா சரின்னு வச்சுக்கோங்க. இந்த இது உள்ள காயில் வரும். இந்த வர காட்டுறேன், இந்த தெரியுது கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. உள்ளது செம்பு கம்பி சுற்றி இருக்கும் காயில். அந்த காயிலை என்ன செய்யணும், கலட்டி இந்த மேக்னெட்டை கலட்டிட்டு அந்த காயில் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். புதுசு போட்டுருவாங்க. அப்படி கருப்பாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா காயில் எப்படி செக் பண்ணி பார்க்கணும். இந்த இப்படி இப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா காயில் ஆடும். ஆடுனாலும் காயில் போச்சுன்னு அர்த்தம். லைட்டிங் ஆயிலை பொறுத்தவரை இப்படி தான் செக் பண்ண முடியும் பெரும்பாலும். அப்படி இல்லைன்னா லைட்டிங் ஆயில் வயிறு அங்கிட்டு வரும், வெள்ளை கலர் வயிறு. அதில் டேரெக்டாக ஒரு டெஸ்ட் லாம்பு வச்சு பார்த்தீங்கன்னா பல்ப் பீஸ் பீஸ் போயிடும். பீஸ் போச்சுன்னா இது நல்லா இருக்குன்னு அர்த்தம். பீஸ் போகலைன்னா இது போச்சுன்னு அர்த்தம். செக் பண்ண இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுமாதிரி இந்த ரெட்டிஃபைடு வாங்க நல்லா ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். எவ்வளோ பாருங்க, ஐநூற்றி அஞ்சு ரூபா ஒரிஜினல். இந்த மாதிரி வண்டிக்கு ஒரிஜினலாக வாங்கி போடுங்க, அதை செட் ஆகும். இல்லாட்டினாக்கா உங்களுக்கு மறுபடியும் கம்ப்ளைண்ட் வரத்தான் செய்யும். ஒரிஜினல் தான் நல்லாயிருக்கும். இந்த தெரியுது லைட்டிங் ஆயிலு, சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். உள்ளே அது ஃபஸ்ட்டு கழட்டி வச்சுருந்தேன், வீடியோ இப்போ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஹெட்லைட் பவர் இல்லைன்னா இந்த மாதிரி சொன்ன மாதிரி செக் பண்ணி பாருங்கள்.